ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோன்னா சித்திரை 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான தமிழ் புத்தாண்டு என்னைக்கு வருது, எப்படி வரவேற்பது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இப்போது குரோதி ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை மாத 1ஆம் தேதி முதல் விசுவாசுவ ஆண்டு பிறக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தாண்டில் மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா எப்படி அந்த புத்தாண்டை வரவேற்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை 1ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிறக்க இருக்கு. ஜோதிடத்தில் பார்த்தோன்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் இந்த புத்தாண்டு பிறக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் 47வதாக வரக்கூடிய இந்த விசுவாசுவ அப்படிங்கிற ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உலக நிறைவு ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்க இருக்கும் இந்த அற்புதமான நாளில் நம்ம அந்த புத்தாண்டை எப்படி வரவேற்பது, எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்களில் 12இல் முதலாவதாக வருவது தான் இந்த சித்திரை மாதம். முதல் நாளை தான் நம்ம புது வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு விழாவாக கொண்டாடுறோம். சூரிய பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிக்க துவங்குவது இந்த சித்திரை மாதத்தில் தான் அப்படின்னும், வருட பிறப்பன்று நம்ம செய்யும் செயல்கள் அனைத்துமே அந்த வருடம் முழுவதும் நமக்கு வாழ்க்கையை வளப்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டை எப்படி நம்ம வரவேற்பது அப்படிங்கிறதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாத பிறப்பு அப்படிங்கிறது மங்களங்களின் பிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த நாளில் பஞ்சாங்கம் வாங்கி படிக்கும் வழக்கம் இன்றளவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே கணித்து தெரிந்து அதற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வது இந்த பஞ்சாங்கம் படிக்கும் வழக்கத்திலிருந்து வந்தது.
பூஜை வழிபாடுகள் மேற்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் பழங்காலமாக வழக்கத்தில் இருந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த தமிழ் புத்தாண்டு பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு முதல் நாளே நம்ம எல்லாத்தையுமே தயார் செய்து வைத்து விட வேண்டும். வீட்டெல்லாம் சுத்தம் செய்து, அதாவது திங்கட்கிழமை ஏப்ரல் 14ஆம் தேதி வர இருக்குது அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்களை எல்லாம் துடைத்து அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம அலங்காரமாக எடுத்து வச்சிடணும். முதல் நாள் இரவிலேயே ஒரு தட்டில், ஒரு தாம்பாள தட்டில் எடுத்துக்கலாம். அந்த தட்டில் மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கனிகளை நம்ம வைக்கணும். கண்டிப்பாக இந்த 3 பழமும் இடம்பெற வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது தவிர வேறு பழங்கள் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா தாராளமாக அதை வைக்கலாம். அதோடு என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது அந்த தட்டில் இருக்குமாறு நம்ம பார்த்துக்கணும். அதோடு சேர்ந்து வெற்றிலை, பாக்கு, அது மட்டுமல்ல வீட்டில் ஏதாவது தங்க நகை, வெள்ளி நகை, பணம் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதையும் தாராளமாக அந்த தட்டில் வைக்கலாம். அதுக்கு பிறகு ரூபாய் நோட்டு கட்டு இருந்ததுன்னா அந்த கட்டையும் தாராளமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டோ அல்லது சில்லறை காசுகள் தாராளமாக வைக்கலாம். அதற்கு பிறகு முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படிங்கிறது கண்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை எல்லாத்தையுமே தயார் செய்து வீட்டின் பூஜை அறை வாசல்லையோ அல்லது நம்ம ஹால்னு அப்படின்னு சொல்லப்படும் அந்த பிரதான இடத்துல அதை வச்சுட்டு நம்ம தூங்க போயிடலாம். காலையில் கண் விழித்ததும் கண்ணை திறந்ததையுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தட்டில் வைத்திருக்கும் பழங்கள், பணம், நகை இது எல்லாத்தையும் தான் முதல்ல பார்க்கணும். அதற்கு பிறகு கண்ணாடி வச்சுருப்போம்ல, அந்த கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தைய பார்த்துட்டு தான் மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சிக்கிட்டு அந்த தட்டை தொட்டு வணங்கி விட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் போய் காலை கடன்களை முடிப்பது, குளித்து முடித்து அதுக்கப்புறம் விளக்கேற்றி வைத்து அந்த பழங்கள் வைத்துள்ள தட்டுக்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபடணும். இப்படி தான் அந்த தமிழ் புத்தாண்டை நம்ம காலம் காலமாக வரவேற்றுக்கிட்டு வரோம். அதே போல் அன்னைக்கு சமைக்கும் உணவில் கண்டிப்பாக அறு சுவைகளும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கசப்பும் சிறிதளவு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு வேப்பம்பூவில் பச்சடி, வேப்பம்பூவில் ரசம் கண்டிப்பாக வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மாங்காய் பச்சடியும் வைத்து சமைப்பாங்க. இந்த உணவை சுவாமிக்கு படையலாக போட்டுட்டு வழிபாடு செய்த பிறகு, பூஜை வழிபாட்டை முடித்த பிறகு வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க காலில் விழுந்து ஆசிகள் பெற வேண்டும் அப்படின்னும், அன்னைக்கு பெரியவங்க சிறியவர்கள் காலில் விழும் பொழுது அவங்களுக்கு பணம் கொடுத்து ஆசிர்வாதம் செய்வாங்க. அந்த பணத்தை வாங்கி நம்ம பணப்பையில் வைத்தோன்னா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது 100% நம்பிக்கையாக நம்பப்படுது. இந்த விஷயத்தை தமிழ் புத்தாண்டன்று நாமும் செய்து செல்வ வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புதியதாக சில பொருட்கள் கண்டிப்பாக வாங்கணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உப்பு வாங்குவது, மஞ்சள் வாங்குவது, அரிசி வாங்குவது, கற்கண்டு, வெல்லம் இந்த மாதிரி பொருட்களை வாங்குவது ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருட்களாக கருதப்படும் இந்த பொருட்களை நம்ம தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தோன்னா அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுபிக்ஷம் நிலவும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. வீட்டில் மகாலட்சுமியோட அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னும், அதே போல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை, கோதுமையிலான உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்றைய தினம் தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எல்லா நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முடிந்தவரை அன்னைக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போய் கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் இந்த ஆண்டு சித்திரை முதல் நாள் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது முடிந்தவரை சிவபெருமானுக்கு உகந்த தினமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டை சிறப்பாக வரவேற்று ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.